Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி February 4th cancer awareness day, புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு நாள். புற்றுநோய் ஒரு கொடிய நோய். திசுக்களுடைய கண்ட்ரோல் போய் அது அன்கண்ட்ரோல்டாக வளரும்போது புற்றுநோய் உண்டாகுது. இந்த cancer செல்ஸ் இம்மெச்சூர் செல்ஸ், அதனால் ஒரு ஃபங்க்ஷனும் பண்ண முடியாது. ஆனால் நார்மல் செல்ஸோடைய சத்துக்கள் எல்லாத்தையும் இந்த cancer செல்ஸ் எடுத்துக்கிடும். அதனால் மற்ற ஆர்கன்ஸ் நார்மலாக ஃபங்க்ஷன் ஆக முடியாது. இந்த cancer செல்ஸ் கண்ட்ரோல் இல்லாமல் வளர்கிறதுனால பக்கத்தில் உள்ள உறுப்புகள், இரத்த குழாய்கள், நரம்புகள் மேலே அழுத்தம் கொடுக்கும். அதனால் அதோடைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் இரத்த குழாய்கள் மூலமாகவும் நிணநீர், அதாவது லிம்ஃபாட்டிக்ஸ் மூலமாகவும் தூரத்தில் உள்ள மற்ற ஆர்கன்களுக்கும் பரவும். இரத்த குழாய்கள் மூலமாகவோ லிம்ஃபாட்டிக்ஸ் மூலமாகவோ பரவும் போது அது எந்த இடம் அதுக்கு ஃபேவரபுளாக இருக்கோ அந்த இடத்துல இந்த cancer செல்ஸ் இருந்து மல்டிப்ளை பண்ண ஆரம்பிச்சிடும். இப்படி புது இடத்துல வளரும்போது அந்த உறுப்புகளுடைய ஃபங்க்ஷன்ஸையும் இது பாதிக்க ஆரம்பிச்சிடும். இவ்வளோ கொடுமையான cancer நோயை பார்த்து பயப்பட வேண்டாம். இதை நம்ம ஏர்லியாக கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டோன்னா குணப்படுத்த முடியும். புற்றுநோயுடைய ஆரம்ப அறிகுறிகள் என்ன, எதையெல்லாம் நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. காரணம் இல்லாமல் இருமும் போதோ, இல்லைனா வாந்தியிலையோ, இல்லைனா யூரின் போகும்போதோ, இல்லைனா மோஷன்லேயோ இரத்தப்போக்கு இருந்ததுன்னா அது கேன்சருடைய ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். அடுத்தது யூரின் போகும்போது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது, அடிக்கடி யூரின் போகிறது, வயிறு வலி அடிக்கடி வர்றது, வயிறு ஊதுன மாதிரி அடிக்கடி இருக்கிறது, வாந்தி அடிக்கடி வர்றது, அதுவும் இல்லாமல் சில நேரம் மலச்சிக்கலும் வயிற்றுப்போக்கும் மாறி மாறி இருக்கலாம். இதெல்லாம் வயிறு, சிறுநீரகம், சிறுநீர் பை சம்மந்தமாக உள்ள கேன்சரோட அறிகுறியாக இருக்கலாம். ஆறாத நாள்பட்ட புண்கள் உடம்புல இருந்தால் அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. பொதுவாக வாயிலேயோ நாக்கிலேயோ அந்த மாதிரி புண்கள் இருந்தால் உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். இருமல் தொடர்ச்சியாக 3 வாரத்துக்கு மேலே இருந்ததுன்னா அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. அது நுரையீரல் கேன்சருடைய அறிகுறியாக இருக்கலாம். ரொம்ப ஷார்ட் டைமில் காரணம் இல்லாமல் 10% மேலே எடை குறைஞ்சதுன்னா அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. உடம்புல சாதாரணமாக உள்ள மச்சத்தோட அளவு சைஸ் கூடுச்சுன்னா, இல்லைன்னா மருவோட அளவு கூடுச்சுன்னா அது ஸ்கின் கேன்சரோட அறிகுறியாக இருக்கலாம். அஜீரண கோளாறுகள் ரொம்ப நாளாக இருக்கிறது, விழுங்கும்போது வலியோடு விழுங்குறது, விழுங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறது, தொண்டையில் ஏதோ ஒரு கட்டி இருக்க மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறது, இது எல்லாம் உணவு குழாய் கேன்சருடைய ஆரம்ப அறிகுறிகளாக இருக்கலாம். உடம்புல புதுசாக ஏதாவது கட்டிகள் உருவானா அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. பழைய கட்டிகளுடைய அளவு திடீர்னு சைஸ் கூடினாலும் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். நிணநீர் கட்டிகள், அதாவது லிம்ஃப் நோட் வீக்கங்கள் பொதுவாக கழுத்தை சுற்றி வரும். இந்த மாதிரி வீக்கங்கள் இருந்தாலும் உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். இது மார்பக புற்றுநோய் இல்லைன்னா உள் உறுப்புகளுடைய புற்றுநோயுடைய ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். ஏர்லியாக கண்டுபிடிச்சி ஏர்லியாக டயக்னோஸ் பண்ணி ஏர்லியாக சிகிச்சை ஆரம்பித்தோன்னா புற்றுநோயை கம்ப்ளீட்டாக குணப்படுத்த முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 8 அறிகுறிகள் வந்ததுன்னா நெக்லெக்ட் பண்ணாதீங்க, உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care, see you, bye bye.